கனவை நனவாக்கலாம். இந்த புத்தகத்தோட அடுத்த பதிப்பு, அடுத்த பாகத்தை படிக்க போகிறோம். கனவுகள் நிஜங்களின் வித்து. கனவுகள் பலிக்கும், கனவுகள் மட்டுமே பலிக்கும். இது காலங்காலமாக நாம் அறிந்த பாடம். கருவறையிலிருந்து கல்லறை வரை உலகம் உணர்த்தும் உண்மை. பேரறிஞர் ஜேம்ஸ் ஆலன் ஒரு பெரிய சிந்தனையாளர். அவரின் அற்புத கருத்துப்படி கனவுகள்தான் நாளைய நிஜங்களின் இன்றைய வித்தாக உள்ளது. இன்றைக்கு விதை போட்டால்தான் நாளை அறுவடை செய்ய முடியும். அந்த வித்து நல்லவனாக இருத்தல் அவசியம். நமது நாளைய செயல்பாடுகளுக்கு அடித்தளமாக அமைவது நமது இன்றைய கனவுகள். கனவுகள் காட்சிகளாக மனதில் பதிவு செய்யப்பட்டு எண்ணங்களாகி பின்னர் செயல்களாக வெளிப்படுகின்றன. சாதனைகளில் சரித்திரம் படைத்தவர்களில் வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்த்தால் இந்த உண்மை புரியும். எதையும் பெரிதாக சிந்திக்க வேண்டும், அதையும் விரைவாக சிந்திக்க வேண்டும், அதுவும் அடுத்தவர் சிந்திக்கும் முன் சிந்திக்க வேண்டும். காரணம், அடுத்தவர் சிந்தனை மூலம் முந்திவிட வாய்ப்புள்ளது என்ற சிந்தனை உடையவர் திருபாய் அம்பானி. அவரின் நேற்றைய கனவு இன்று நிஜமாகிவிட்டது. ஒரு குக்கிராமத்தில் பிறந்து பெட்ரோல் பங்க் ஒன்றில் பணியாளராக தனது பணியை துவங்கியவர் கோடி கோடியாக சொத்துக்கு சொந்தக்காரரானார். திருபாய் அம்பானி வாழ்வு ஒரு கண்ணோட்டம். ரிலையன்ஸ் சேர்மன் திருபாய் அம்பானி விரைவில் இந்தியா பொருளாதாரத்தில் சூப்பர் பவர் நாடாக உருமாறும் என்றார். இதற்காக தனது ரிலையன்ஸ் நிறுவனத்தை உலக அளவில் செயல்பட வைத்தார். ரிலையன்ஸ் குரூப் நிறுவனம் திருபாய் எச் அம்பானியால் 1932ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்தியாவிலேயே புகழ்பெற்று சிறந்து விளங்கும் இந்த நிறுவனத்தின் மொத்த சொத்து இதுவரை 80,000 கோடி ஆகும். எண்ணெய் மற்றும் நில வாயு கண்டுபிடித்து உற்பத்தி செய்தல், சுத்திகரிப்பு மற்றும் பெட்ரோல் பங்க் நிறுவுதல், பெட்ரோகெமிக்கல்ஸ், பாலியஸ்டர், பாலிமர், டெக்ஸ்டைல்ஸ், நிதி சேவை மற்றும் காப்பீடு, மின்சாரம், தொலைத்தொடர்பு போன்ற பல்வேறு வகைகளில் இதன் வர்த்தகம் பரவியுள்ளது. திருபாய் அம்பானி குஜராத் மாநிலம் சௌராஷ்டிராவில் உள்ள சோர்வாட் என்ற குக்கிராமத்தில் பிறந்தார். இவரது தந்தை பெயர் ஈராசந்த் கோவர்தன் தாஸ் அம்பானி. தாயார் பெயர் ஜமுனாபென் ஈராசந்த் அம்பானி. இவரது மனைவி பெயர் கோகிலாபென். இவருக்கு 2 மகன்கள் மற்றும் 3 மகள்கள் உள்ளனர். அம்பானி தனது 17வது வயதில் ஏமன் நாட்டில் உள்ள ஏதன் நகரில் வர்மசெல் பெட்ரோலிய பொருட்களை விற்பனை செய்யும் பணியாளராக தனது தொழிலை தொடங்கினார். 1958ஆம் ஆண்டு மும்பை திரும்பியவர் அங்கு தனது முதல் கம்பெனியான ரிலையன்ஸ் கமர்ஷியல் கார்பரேஷன் என்ற நிறுவனத்தை துவங்கினார். துவக்கமே பிரம்மாண்டம். உலக வங்கி குழு பிரமிப்பு.
ரிலையன்ஸ் நிறுவனத்தின் வெற்றிக்கு வழிகாட்டும் வகையில் 1966ஆம் ஆண்டு அகமதாபாத்தில் உள்ள நார்கோடாவில் டெக்ஸ்டைல்ஸ் மில் ஒன்றை ஆரம்பித்தார். 1975ஆம் ஆண்டு உலகின் தொழில்நுட்ப குழுவினர் ரிலையன்ஸ் டெக்ஸ்டைல்ஸ் மில்லை பார்வையிட்டனர். அதன் அமைப்பை கண்டு பிரமித்த அந்த குழு வளர்ந்த நாடுகளுக்கு இணையான வகையில் இந்த மில் மிக அற்புதமாக அமைந்துள்ளது என்று பாராட்டியுள்ளனர். 1977ஆம் ஆண்டு அங்கு இந்த கம்பெனி பங்குதாரர்களை வெளியிட்ட போது பொது நிறுவனமானது. இந்தியா பங்கு சந்தை நிதி சேவைகளின் நூதன முறைகளை புகுத்தி சாதனை படைத்து வருகிறது. உலக அளவில் ரிலையன்ஸ் நிறுவனம் அதிக பங்குதாரர்களை கொண்ட கம்பெனியாக திகழ்கிறது. பெட்ரோலியம், ரீஃபைனிங், பெட்ரோகெமிக்கல், மின்சாரம் தயாரித்தல், தகவல் தொடர்பு துறை என்று பல்வேறு துறைகளில் முதலீடு செய்துள்ளது. துறைமுக டெர்மினல் அமைத்து சாதனை படைத்துள்ள ரிலையன்ஸ் குரூப் இந்தியாவிலேயே ஒப்பற்ற நிறுவனமாக திகழ்கிறது. 2003ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஜி நியூஸ் நிறுவனத்தால் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் தலை சிறந்த வர்த்தக நிறுவனம் என்று ரிலையன்ஸ் நிறுவனத்தை தேர்வு செய்து பாராட்டுக்குரியது. தனது ஒப்பற்ற சேவைக்காக பெட்ரோடெக்ஸ் சொசைட்டியிடமிருந்து வாழ்நாள் சாதனையாளர் என்ற விருதை பெற்றார் திருபாய் அம்பானி. இவரது நிறுவனம் 2002ஆம் ஆண்டு டெய்லர் நெல்சன் சோபர் நடத்திய கணக்கெடுப்பில் நான்காவது முறை தொடர்ச்சியாக இந்தியாவின் மிகவும் மதிக்கத்தக்க நிறுவனம் என்று மதிப்பிடப்பட்டு உள்ளது. இந்திய HRD காங்கிரசும் வாழ்நாள் சாதனையாளர் விருது அளித்து பாராட்டியுள்ளது. 2001ஆம் ஆண்டு எக்கனாமிக் டைம்ஸ் விருதும் பெற்றுள்ளது இந்த நிறுவனம். இந்த நூற்றாண்டின் சிறந்த மனிதர். இந்தியாவில் கெமிக்கல் துறை வளர்ச்சியில் இந்த நிறுவனத்தின் அபரிவிதமான சேவைக்காக திருபாய் அம்பானிக்கு நூற்றாண்டின் சிறந்த மனிதர் என்ற பட்டம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்திய chamber of commerce and industrials இனால் 20வது நூற்றாண்டின் இந்தியாவின் இணையில்லாத தொழில் வல்லுநர் என்ற பட்டம் பெற்றார். 1996, 1998 மற்றும் 2000 ஆகிய 3 ஆண்டுகளில் ஆசியாவிலேயே மிக திறமை வாய்ந்த மனிதர் என்று ஏசியா வீக் பத்திரிகையினால் பாராட்டப்பெற்றவர். நூற்றாண்டில் சிறந்த வளங்களை உருவாக்கியவர் என்று திருபாய் அம்பானி அவர்களை the Times of India நாளிதழ் பாராட்டியுள்ளது. 2000ஆம் ஆண்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற நாளேடு 20வது நூற்றாண்டில் இந்தியாவை வடிவமைத்த 100 மனிதர்கள் என்ற தனது சிறப்பு இதழில் அந்த நாளேடு தேர்ந்தெடுத்த மூன்றாவது நபர்களில் திருபாய் அம்பானியும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
திருபாய் அம்பானியின் சீரிய தலைமையை பாராட்டி அவருக்கு ஐரோப்பியாவில் உள்ள பென்சில்வேனியா பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கியுள்ளது. அமெரிக்காவிலிருந்து வெளியாகும் ஒரு வர்த்தக பத்திரிகை இவரை ஆசியாவின் நட்சத்திரம் என்று பாராட்டி மகிழ்ந்தது. திருபாய் அம்பானியின் வெற்றி ரகசியம். திருபாய் அம்பானியின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் நம்பிக்கை, தைரியம் ஆகியவை ஆகும். செய்ய முடியாதவற்றையும் செய்து காட்டும் திறமை மனிதனுக்கு உண்டு என்ற அபார நம்பிக்கை இவருக்கு இருந்தது. அந்த நம்பிக்கைதான் இவர் இந்தியாவில் ஒப்பற்ற தலை சிறந்த தொழில் வல்லுநராக விளங்க காரணமாக இருந்தது. தனது சிறு வயது முதலே வர்த்தகத் துறையில் ஈடுபட்டு 25 ஆண்டு காலத்தில் மிகப்பெரிய சாதனை படைத்தவர் திருபாய் அம்பானி. அவரது கடின உழைப்பு, தளர்வுறாத எண்ணம், ஒரு முனைப்போடு செயல்படல் மற்றும் வெற்றி இலக்கை அடைய வேண்டும் என்ற நம்பிக்கை ஆகியவை இவரது வெற்றியின் ரகசியமாகும். திருபாய் அம்பானியின் தொலைநோக்கு பார்வையினால் தற்போது இந்தியாவிலேயே மிக புகழ்பெற்று விளங்கும் நிறுவனமான ரிலையன்ஸ் குரூப் திகழ்கிறது. உலக அளவில் வர்த்தக தொழில் அதிபருடன் போட்டி போடும் அளவிற்கு இந்த நிறுவனம் மேன்மை பெற்று விளங்குகிறது. இந்தியாவின் மொத்த வர்த்தகத்தில் கிட்டத்தட்ட 3% அளவு ரிலையன்ஸ் நிறுவனம் மூலம் நடத்தப்படுகிறது. புதிய மில்லியம் ஆண்டின் மிக முக்கிய நபர்களில் ஒருவராக இந்தியா இந்த மண்ணில் பிறந்த அம்பானி திகழ்கிறார். அவர் எண்ணத்தில் உதித்து நிறைவேற்றப்படும் திட்டங்கள் மெகா திட்டங்களாக உருவாகி வருகின்றன. புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி உயர்தர பொருள் தயாரிப்பில் முன்னணியில் விளங்கும் வகையில் மிக அற்புதமாக செயலாற்றி வருகிறார். உயர்வாக சிந்தி பல்வேறு யோசனைகளை மேற்கொள், விரைந்து சிந்திக்க வேண்டும், முன்னேற்ற பாதையில் யோசிக்க வேண்டும், சிறந்தவற்றை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் என்பது இவரது குறிக்கோளாக உள்ளது. இதனால் தான் அவரது நிறுவனம் இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவில் புகழ்பெற்று வருகின்றது. பல்வேறு சர்வதேச மற்றும் தேசிய நிறுவனங்கள் அவருக்கு பல வகையான பட்டங்கள் அள்ளி தந்துள்ளன. 20ஆம் நூற்றாண்டின் தலைசிறந்த தொழிலதிபர் என்ற பாராட்டினை பெற்றவர், சுறுசுறுப்பானவர், முன்னோடி மற்றும் புதுமையை புகுத்துபவர் என்ற சிறப்பும் இவருக்கு உண்டு. இவரது வெற்றிக்கான பாதை இளைய தலைமுறையினருக்கு, தொழில் அதிபருக்கும் அபிவிருத்தி அடைந்து வருகின்ற நிறுவனங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகும். அவர்களுக்கு எல்லாம் இவர் ஒரு சிறந்த முன்னுதாரணமாக திகழ்கிறார். பங்குதாரர்களின் நம்பிக்கை நட்சத்திரம். திருபாய் அம்பானி செய்த தொழில் புரட்சிகள் எண்ணிலடங்காதவை. அவர் மேற்கொண்ட தொலைநோக்கு பார்வையினால் பல பகுதிகளில் இந்திய வர்த்தகம் பெருகியுள்ளது. முதலீட்டாளர்கள் கருத்துக்களை அறிந்து மூலதன மார்க்கெட்டில் பரந்து கிடந்த ஆற்றலை உணர்ந்து அவற்றை முறைப்படுத்தி தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டவர்.
தனது திட்டங்களை நிறைவேற்றி நிதி ஒரு பிரச்சனையே இல்லை என்றும் இந்திய முதலீட்டாளர்கள் தேவையான ஆதாரங்களை தமக்கு அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை உடையவர். முதலீட்டாளர்களுக்கும் அவர் ஒரு சிறந்த வழிகாட்டி. பங்குதாரர்களுக்கும் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை அவர் மீது உள்ளது. அவர்களின் சேமிப்பை அள்ளி நல்ல சேமிப்பை அளித்து நல்ல பலனை பெற விழைகிறார்கள். லட்சக்கணக்கான முதலீட்டாளர்களின் இல்லங்களில் மகிழ்ச்சி மற்றும் வெற்றியை தேடி தந்தவர் அம்பானி என்றால் மிகையாகாது. இந்த தமிழ் ஊழியர்கள் அதிகம் கொண்ட ரிலையன்ஸ் குடும்பம் மக்களே அவரது முக்கிய சொத்தாகும். தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டு திறமைசாலிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஊக்கமளித்து உயர்தர லட்சியத்தை அடைய வழிகாட்டுபவர். இவ்வகை உயர் லட்சியங்களை கொண்டவர்கள் ரிலையன்ஸ் குடும்பம் என்று இவரை அழைக்கிறார். கூடிய விரைவில் இந்திய பொருளாதாரத்தில் சூப்பர் பவர் அந்தஸ்தை பெறும் என்ற நம்பிக்கை இவருக்கு உள்ளது. இந்த இலக்கை அடைய ரிலையன்ஸ் நிறுவனம் பாடுபடும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். ரிலையன்ஸ் உயர்ந்த மனிதனின் நடவடிக்கைகளை பற்றி மற்றவர்களுக்கு கவரும். அவரது எது செய்தாலும் அது மற்றவர்களுக்கு பின்பற்றத்தக்கவையாக இருக்கும் என்ற பகவத்கீதையின் வாசகங்கள் திருபாய் அம்பானிக்கு மிகவும் பொருந்தும். இவரது சீரிய தலைமை, குறிப்பிடத்தக்க முன்னேற்றம், ஈடு இணையில்லா பண்பு, தன்னடக்கம், வியப்புக்குரிய திறன் ஆகியவை அனைவரும் பின்பற்ற வேண்டிய ஒன்றாகும். திருபாய் அம்பானி போன்றோர் தன் மண்ணில் கிடப்பது அரிது. இவர் நமக்கு கிடைத்த அற்புத பரிசாகும். இவர் ஆற்றிய திருபாய் அரும்பணி என்றும் நமக்கு ஒரு பாடமாக விளங்கும். கனவுகள் மெய்ப்படும், கனவுகள் மட்டுமே மெய்ப்படும் என்பதற்கு திருபாய் அம்பானி அவர்களது வாழ்வு மிக சிறந்த உதாரணமும். இப்படி சாதனையாளர்கள் நேற்று கண்ட கனவுகள் இன்று நிஜமாகி கொண்டிருக்கிறது. ஆம், நேற்றைய கனவுகள் இன்றைய நிஜத்துக்கு வித்தாக உள்ளது.